இளையராஜா அவர்களோட குரல்ல வந்து எனக்கு எப்பயுமே ஒரு சின்னதா நக்கல், ஒரு துள்ளலும் ஒரு நையாண்டியும் இருக்கிற மாதிரி சின்னதா ரொம்ப அவருக்கு ரொம்ப இயல்பு.
ஒரு ஒரு கேலி செய்யக்கூடிய மாதிரி பாடல்கள் உண்டு. அடிவாடி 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 எங்க கிழங்கு என் காபத்த முக்கா துட்டே பாடாத வாய திறந்து, இப்படி ஒரு பாட்டு உண்டு.
ஆமா, அந்த இயல்பே வந்துருச்சுல, டக்குன்னு உற்சாகம் தொட்டிக்குது.
உம் வருது பாருங்க. எனக்கு அந்த நாயகன் படத்துல ஒரு பாடல் உண்டு. குதிக்கிற ஆட்டத்தை திரையில பார்த்திருக்கேன், அச்சும்
அச்சும் அச்சும் அச்சும்
வா
விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில ஆடி இருக்கேன், அச்சும் ஆக குதிக்கிற ஆட்டத்தை திரையில பார்த்திருக்கேன்,
அச்சும் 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 அச்சும்
விசில் அடிக்கிற கூட்டத்தில் தரையில ஆடி இருக்கேன்,
அச்சும் அச்சும் அச்சும்.
காட்டுல மேட்டுல உழைச்சவனா ஆடிட பாடிட வேணாமா, வறுமையின் கொடுமைய பார்த்தவனா ஓ உடையில வறுமையும் வேணாமா, அடி ஆத்தாடி நாம் பாட்டாளி பொங்குட்டாளி, நல்லா அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது ஒண்ணு.
அப்பா அப்பா அப்படியே அந்த அப்படியே அந்த பாட்டை கேட்கல அந்த எல்லாமே வருது, சீனா வருதுல்ல அப்படி.
அழகா இருக்கும் அந்த ஆத்தி. ம் பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்கால ஆட்டம் விடிஞ்சாதான் போகும்.
அது சீரியஸ்லி.
இது இந்த சங்கதிகள் இதை ரொம்ப மகிழ்ச்சியா பாடுற அந்த தருணம் வந்து வேற மாதிரி இருக்கு.
ரொம்ப உற்சாகம். இந்த பாட்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு உங்களுக்கு?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆஹ் ரொம்ப அழகா பாடுறீங்க இந்த பாட்டு.
ஓரளவுக்கு அந்த அந்த பாட்டை பாடினாலே ஆட்டோமேட்டிக்கா அது நமக்கு வந்துடும்,
வந்துருமா? நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்களா? இயல்பாவே அது உங்களுக்கு வருது அந்த கரெக்டா?
கனெக்ட் ஆகிடும். அது ஆக்சுவலா அப்படித்தான் வருது. அப்படியே இப்போ திடீர்னு கண்டுபிடிச்ச பாட்டு நினைச்சாங்களேன், அங்க ஞங்க ஞாங்க ஞங்க ஞங்க ஞாங்க ஞங்க ஞாங்க ஞங்க ஞங்க ஞா தங்குற தங்குறதா தங்குற தங்குறதா அப்படின்னு அப்படி ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அது அந்த ஜாலி போயிடும். அது
எவ்வளோ பாடல்கள் தெரியும் உங்களுக்கு? மரக நினைவுல எவ்வளோ பாடல்கள் தெரியும் உங்களுக்கு, வரிகள்?
நினைவுல எப்படியும் ரெண்டாயிரம் பாட்டுக்கு மேல தெரியும்,
அப்பா,
பாடிடுவேன்.
அப்போ அந்த ரியாக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்கு.
நான் அவருக்கு ஃபேன் ஆயிட்டேன். ராஜதுரைக்கு நான் ஃபேன் ஆயிட்டேன்.
ஆ அதான் உங்களோட மலேசிய வாசுதேவன் அவர்களோட குரலை கேட்டு தான் ஃபேன் ஆகிட்டாங்க அவரு.
ஆமா,
ஆமா, எனக்கு அவர் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு ஒரு அவர் பாடினதுல ரொம்ப பிடிச்ச பாட்டுனா, நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா, வெள்ளை இளஞ்சிட்டுக்கள் வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள், பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வதில் தோல்வி இல்லை, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நான் செய்தேன், என் கண்ணில் ஈரமில்லை.
ஆஹ்
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து மலேசியா வாசுதேவன் சாரோடது. அதாவது அதுவும் ஒரு ஜாலி சாங் தான். அவருக்கு அவர் வாய்ஸுக்கு எப்படி அப்படிலாம் ஒரு பாட்டு செட் ஆகுதுன்னே தெரியாது. இந்த பாட்டு உங்களுக்கு தெரியுமா? ஆசை கிளியே அரை கிலோ புளியே அழகின
ஒளியே அழுகிற தக்காளியே.
மேயிற காளையெல்லாம் பாயிறது சரியா, மேயிற காளையெல்லாம் பாயிறது சரியா, அடியே என்னருமை தவக்களையே, ஆசை கிளியே அரை கிலோ புளியே அழுகின தக்காளியே.
ஓ
அவர் ராஜா ராஜா தான், வாய்ப்பே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டூ டெக்கேட்ஸ் ஃபுல்லா ராஜா சார் தான்.
ம் டூ டெக்கேட்ஸ்
எத்தனை படம் பண்ணியிருக்காரு, எத்தனை படம் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி பண்ணலைன்னா அவர் எப்படி அவ்வளோ அவ்வளோ படம் பண்ண முடியும்?
டெய்லி ரெண்டு படம் நாலு படம்.
அவருக்கு வந்து நம்ம சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, போய் படுத்து தூங்குற மாதிரி அவருக்கு மியூசிக் அவ்வளோ ஒரு பிளெஸட். நான் இந்த பாட்டெல்லாம் இப்போ கேட்டு ரொம்ப வியந்து போயிருக்கேன். உம் அது மலேசியா வாசன் சாரோட சாங் தான். பூவே இளைய பூவே வரந்தரும் வசந்தமே
இளைய போவே பரந்தரும் வசந்தமே, அடி மீது தூங்கும் தேனே, எனக்கு தானே எனக்கு தானே.
மடி மீது தேனே எனக்கு தானே. என்ன ஒரு பியூட்டிஃபுல் சாங் இது. அதே மாதிரி பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே எங்கும் தோள் சேரவா, இளைய மனது இணையும் பொழுது, இளைய மனது இணையும் பொழுது, பூஜை மணியோசை பூவை மனதாசை புதியதோர் உலகிலே பறந்ததே,
மீண்டும் இருத்தோ வாசம் வரும் இளைய மனது இணையும் பொழுது, தீந்தன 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 தீந்தன. பூமாலையே தோள் சேரவா, பூமாலையே தோள் சேரவா.
ஏங்கும் இரு தோள் வாசம் வரும் பூ, ஏங்கும் இரு தோள் சேரவா. என்ன மாதிரி ஒரு பாட்டு இதெல்லாம். நீங்க சத்தியமா ஹியூமன்லி not பாசிபிள்ங்க. அவர் வந்து கடவுள் அப்படியே டைரக்டா அவர் மடியிலேருந்து தூக்கி வச்சுட்டாருங்க, நீங்க போய் பூமியில எல்லாரையும் வந்து ச சந்தோஷப்படுத்திட்டு வா அப்படின்னு.
தமிழ் சமூகமும் ரொம்ப பெரிய பேர் பண்ணியிருக்கோம்னு சொல்லலாம்ல.
நிச்சயமா.
இந்த மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர்லாம் கண்டிப்பா வந்து மற்ற ஸ்டேட்லயோ மற்ற இதுலயோ இருந்திருப்பாங்களான்னு தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்ச, நீ உங்களுக்கு மல் நிறைய கேட்குற நீங்க தானே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்களா? வேற எங்கேயாச்சும் இருக்காங்களா இந்த அளவுக்கு
அவங்கவுங்க இதுல ஸ்டேட்ல சொல்லிக்கிறாங்க நல்லா. ஆனா இது மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க, கேள்விப்பட்டதே இல்லை, கே கேள்விப்பட்டதே இல்லை.
கேள்விப்படக்கூடாது?
எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆர்டி பர்மன் சார், லக்ஷ்மிகாந்த் பியார்லால், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து அவங்க மியூசிக் போட்டிருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரத்தில் மியூசிக் கொடுக்கறது, அதுவும் இந்த மாதிரி எல்லாரும் ரசிக்கும்படியுமான குவாலிட்டி, இவ்வளோ மியூசிஷியன்ஸ்.
குவாலிட்டியான எவ்வளோ.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்ஸை எழுதுகிற ஒரே மியூசிக் டைரக்டர் அவர் தான். பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் நோட்ஸ் எழுதி கொடுப்பார் அவர். மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ், இன்றைக்கி இருக்கிற மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் நீங்கள் வந்து பர்குஷனும் சரி லைவ் அரேஞ்ச்மெண்ட்ஸும் சரி அரேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு தனியாக ஒரு டீம் இருக்கும்.
ஓ.
கம்போசிங் சாங், மெயின் சாங்கோட அந்த டியூனை மட்டும் ஒருத்தர் கம்போஸ் பண்ணிடுறாரு. பட் அந்த பேக்ரவுண்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸுங்கிறதுக்கே இப்போ வந்து தனியாக ஒரு டீம் இருக்குது. ஆனால் இங்கே இவர் தான் ஆல் இன் ஆல் கம்ப்ளீட்டாக ராஜா ராஜா தான், அவர் தான் எல்லாத்துலேயுமே.
அதில் அந்த பாட்டில் ஒரு சின்ன சவுண்ட் கூட அவர் தான் பொறுப்பு.
ஸோ அவருடைய ரீ ரெக்கார்டிங்லேருந்தும் சரி, அவருடைய மியூசிக்லேருந்தும் சரி, எல்லாமே பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்தும் சரி, எல்லாமே அவர் தான். அவர் உரி அவர் உருவாக்கின விஷயம். நினைவெல்லாம் நித்யால ஒரு சாங்கு, கன்னி பொண்ணு பூ மேல கட்டி வச்ச பூமால, என்ன மாதிரி சாங்கு, துள்ளலான ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் பெப்பி நம்பர் அந்த சாங்.
ஆமா.
பாடிட்டே இருக்கும்போது தனியாக ஒரு சைடு ஹார்மோனி வேற போயிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து எப்படி யோசிச்சிருப்பாரு
நம்ம இளையராஜாவுக்குன்னு தனியாக ஒரு எபிசோட் தான் நம்ம தனியாக தான் பேசணும்னு நினைக்கிறேன் நாங்கள்.
தனியா. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அப்படிதான். அது மாதிரி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் இதெல்லாம்.
ஏன்னா
இந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்து நிறைய பேர் கேட்காமலே இருந்திருப்பாங்க. ப்ராபப்ளி இப்போ நான் சொல்றதுனால வந்து அதை அவங்க கிண்டல் பண்ணி திரும்பி கேட்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்மா,
இருக்கும் கண்டிப்பா.
மலேசிய வாசுதேவனோட குரலை சொன்னீங்களா, பத்து ஒரு ஆண்மையான குரல் அப்படின்னு. வேற என்ன பாடல் வந்து உங்களுக்கு ரொம்ப நீங்க விரும்பி கேட்குற பாடல், உங்களுக்கு வந்து பர்சனலாக நீங்க ரசிச்சு கேட்குற பாடல் அவரது கே தெரியுதான்னு கேட்போம்.
வெள்ளை புறா ஒன்றுங்கிறது தான் ஒரு பயங்கரமான ஒரு ஹிட்டு சாங் அந்த படத்துல.
ஆமா.
அந்த படம் பேர் என்ன? சாரி, புது கவிதை.
புதுக்கவிதை. புதுக்கவிதை.
அந்த படத்துல வந்து அதுதான் பயங்கரமான ஒரு ஹிட்டு. ஆனா அந்த பாட்டுக்கு ஈக்குவல் ஹிட் இந்த பாட்டு. பாவா
வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே, திருவெங்கும் திருவிழா, தீபங்களின் ஒளி விழா, என்னோடு ஆனந்தம் பாட பாவா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே.
ஒரு விழா தீபங்கள் இந்த சரணம் பாடுங்களேன்.
ஆகாயமே எந்தன் கண்ணில் ஊஞ்சல் ஆடுதோ, பூமேகமே எந்தன் கண்ணம் தொட்டு போகுதோ, போவும் போவும் கண்கள் போகும் சின்ன காதல்.
ஆஹா,
ஏதோ ஒரு லிரிக் வரும்.
சின்ன பாதம்.
பாதம் நடந்ததால் வழியும் தேர்ந்தது, வழியும் தெரிந்தது. ஆவா வசந்தமே சுகந்தரும் சுகந்தமே.
அது அதான் சொல்கிறேன், அது ஒரு கோல்டன் பீரியட் ஆஃப் சினிமான்னு தான் சொல்லணும்.
ஆ.
அதுதான்
நிஜமாவே ஒரு கோல்டன் பீரியட். ஏன்னா அந்த eighties
எந்த எந்த காலகட்டத்தை சொல்றீங்க? ஒரு
eighties eighties
ம்.
eighties and nineties.
nineteen ninety ஒனில் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது எனக்கு மலேரியா ஃபீவர். ஆக்சுவலாக அந்த அந்த மாதிரி ஒரு ஃபீவர் வரும் வரும் பொழுது கொஞ்சம் நமக்கு மெமரி லாஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியாது. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத பேசிகிட்டு இருப்பேன். இல்லைன்னா நானாக எழுந்திரிச்சு பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு நடந்துட்டு அப்படியே இது பண்ணிகிட்டு இருப்பேன். ஜெர்மன்லேருந்து ஒரு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. இவர் என்ன பண்ணலாம், க்யூர் பண்ண முடியல, இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிடுவோமா அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை எவ்வளோ பணம் செலவழிக்கிறதா இருந்தாலும் நிர்வாகம் செய்கிறதுக்கு தயாராக இருக்குது, என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவர் கொஞ்ச நேரம் என்னோடய ஆக்டிவிட்டீஸை பார்த்து அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், நீங்கள் கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் இவர் பழைய நிலைமைக்கு வரமாட்டார். இவருக்கு ஒரே ஒரு வழி இருக்குது, இவர் பிறந்த இடத்துல இவரை விட்டுடுங்க, அவங்களை கொண்டு போய் அங்கே அனுப்பிடணும். காலையிலேருந்து என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் வழக்கமாக நடந்துகிட்டு இருக்குமோ அந்த மாதிரி இவரை பழக்கப்படுத்திகிட்டே இருக்கணும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று கூடணும். இன்னொன்று அதிகமாக என்ன பண்ணுவாருங்கப்பா, ரேடியோ கேட்டுட்டே இருப்பாருன்ட்டாங்க. அப்போனா அதுதான் அவருக்கு வழி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில் இந்த மியூசிக் கேட்டு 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 ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய நினைவு ரெக்கவர் ஆச்சுன்னு சொல்லலாம். அது அதெல்லாம் நடந்த சம்பவங்கள்.
இதுல நம்பவே முடியல. இப்படி இப்படி நடந்துச்சு அவ்வளோ.
ஆமாம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு இருக்கும்போது எனக்கு
ஆ. அந்த டைம்ல எந்த பாடல் அதிகமா கேட்டீங்க? இல்ல நீங்க கேட்டீங்களா? அவரு ஆ.
தர்மதுரை, தளபதி தளபதி அந்த அதை இது அது மாதிரி நிறைய பாடல்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் இங்கே வந்து அதுதான் நம்மளை ஒரு ஏதோ ஒரு பெருசாக ஏதோ கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும்.
தளபதி.
சுந்தரி கண்ணால் ஒரு தேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி, என்
என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக.
நான் உனை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், தேர்ந்ததே நம் ஜீவனே.
சுந்தர்
கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக.
தரரரரரா.